Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ஆன்லைனில் வாங்கின ஒரு ட்ரெஸ்ஸு, அதை வந்து நான் ஒரு சிக்ஸ் பீஸ் டாப்பாக ஸ்டிச் பண்ண போகிறேன். கட்டிங் ஸ்டிச்சிங் ரெண்டும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு கட்டிங் வீடியோ போட்டுறேன், அதை பார்த்து அடுத்து நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள்.
இதில் ஆறு பீஸ் போட்டு நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இது டபுள் எக்ஸ்எல் சைஸாக இருந்ததுன்னா இந்த சைஸை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. நான் வந்து லைனிங் கிளாத்தில் ஃபஸ்ட்டு நான் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு லைனிங்கில் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கில் கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டையும் அதில் தேவையில்லாததெல்லாம் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம் இல்லையா? அதனால் இந்த நான் நிற்கிற சைஸ் வந்து சைடு வந்து க்ளோஸ் சைடு, அந்த சைடு ஓப்பன் சைடு. நெக்கு வந்து ரெண்டரை, ஹைட்டு வந்து ஆறரை, ஆம்கோல் வந்து ஆறரை, அது மாதிரி ஷோல்ட்ரு வந்து மூணே கால் நான் எடுத்திருக்கேன். ஒன்றரை இன்ச்சு ஆம் கர்வ் கொடுத்துருக்குறேன். அதை கர்வாக நீங்கள் லைன் பண் பண்ணிக்கோங்க. செஸ்ட்டு வந்து eleven plus one eleven point five plus ஒன்று போட்டிருக்கேன். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் இருக்காது, நார்மல் ஸ்பீடில் தான் இருக்கும். ஆனால் லென்த்தாக இருக்க வீடியோ கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடுன்னு நான் மார்க் பண்ணிட்டேன். டென் ப்ளஸ் ஒன் தான், ஆனால் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு ஒன் இன்ச்சு நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் சென்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம அந்த டாட் வந்து ஆஃப் இன்ச்சு டாட் பிடிப்போம் அஞ்சு இன்ச்சுக்கு. அதனால் வந்து நான் கீழே ஹிப்பு வந்து ஷேப்பாக கட் பண்ணல, நாச்சஸ்லாம் போட்டுட்டு ரெண்டு பார்ட்டையும் தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். அதில் ஃப்ரண்ட் போர்ஷனை நம் ஃப்ரண்ட் போர்ஷன் பேக் போர்ஷன் நம்ம மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ரண்ட் ஆம் குடையிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டையும் சேர்த்து வச்சு குடஞ்சிட்டிங்கன்னா ஆம் கர்வ் வந்து மாறிடும். அதனால் தனித்தனி பீஸாக எடுத்து வச்சு ஆம் கர்வ் குடஞ்சிக்கிங்க. இந்த மெத்தட் வந்து சிக்ஸ் பீஸ், அதாவது ஃப்ரண்ட்டில் த்ரீ பீஸ் வரும், பேக்கில் த்ரீ பீஸ் வரும். ஒரு இன்ச்சு அந்த சைடு ஹிப் சைடு வந்து ஒரு இன்ச்சு எடுத்துகிட்டு அதை லைட்டாக கர்வ் பண்ண மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதாவது first three point five balance இருக்கிறது அதை நம்ம கால்குலேட் பண்ணி ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்கோட ஒரு ஆஃப் வரும். அதாவது சென்டரில் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரும், பேலன்ஸ் கிளாத் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவு ப்ளஸ்ஸு ஒரு ஒன் ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம ஸ்டிச்சிங் பர்பஸ்க்காக எடுத்துக்கிறோம். இதை நான் டாப்போட போர்ஷனுக்காக நான் வந்து ரெண்டு பீஸாக அப்படி போட்டிருக்கேன். அதாவது நாலு பீஸ் இந்த பக்கம் ஓப்பன், அந்த சைடு ரெண்டு பீஸு க்ளோஸ் சைடு. எவ்வளோ தேவைன்றதை பார்த்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எக்ஸ்ட்ரா போட்டு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதனால் எந்த இடத்துட்டையும் நமக்கு மாற வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரியே நீங்களும் இது மாதிரி போட்டு பாருங்கள். இது கொஞ்சம் கம்மி ரேட்டு தான், அதனால தான் நான் சரி ஓகே இதை வாங்கி ஸ்டிச் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிவிட்டு எனக்கு தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இதில் சென்டர் எடுத்துகிட்டு அந்த இடத்துட்ட ஆஃப் இன்ச்சுக்காக நம்ம டாட் பிடிச்சிக்கணும். உங்களுக்கு இன்கேஸ் அந்த சேஞ்சஸ் தெரியுதுன்றப்போ இது மாதிரி நீங்கள் வந்து பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறத கால்குலேட் பண்ணி கூட நீங்கள் துணி வந்து கட் பண்ணிக்கலாம். எனக்கு எயிட் பாயிண்ட் ஃபைவு ப்ளஸ் ஒரு ஆஃப் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இது கீழே பீஸு, இந்த சைடு தனித்தனி பீஸாக தான் போட்டிருக்கேன். ரெண்டு பீஸ் இந்த சைடு, ரெண்டு சை நாலு பீஸு அந்த சைடு. இதில் மேலே த்ரீ பாயிண்ட் ஃபைவு, கீழே வந்து nine, eight point five plus half போட்டு கொடுத்துருந்தோம் இல்லையா, அது கீழே அந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம நேராக கோடு போட்டு கட் பண்ணி தனித்தனியாக எடுத்துக்க வேண்டியதான். இப்போ கட் பண்ணும்போது நான் நிற்கிற சைடு வந்து ரெண்டு பீஸ் இருக்கும், அதில் ஒரு பீஸ் எட்டை எடுத்துருங்க. அதில் நாலு பீஸ் இருக்கும், அதில் ரெண்டு பீஸ் எட்டை எடுத்துருங்க. மொத்தமாக நமக்கு முன்னாடி மூணு, பின்னாடி மூணு. இது இந்த க்ளோஸ்டாக இருந்தது வந்து சென்டரில் வச்சுக்கணும். அந்த சைடு ஓப்பனில் இருந்ததை நான் நமக்கு அந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கணும். நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக நான் பின் பண்ணி காமிக்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அது மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த பக்கம் திருப்பிக்கணும், இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணி இந்த பக்கம் டேர்ன் பண்ணிக்கணும்.
ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து இதை ஸ்டிச் பண்ணிடலாம். ரொம்ப அடுத்தது வந்து ஸ்லீவ் போர்ஷனு ஃபோர் ஃபோல்டு, ஒரு சைடு வந்து ஓப்பன் பீஸு, ஒரு சைடு க்ளோஸ் பீஸு. நான் வந்து மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்லேருந்து மெஷர்மெண்ட்டு நெக் இந்த ஹார்ம் கோல்டு எடுத்துக்கிட்டேன். ஹைட்டு வந்து இருபத்தோரு இன்ச்சு வருது. அதாவது ஃபுல் ஃபுல்லாக வராது இது, முட்டிலேருந்து ஒரு மூணு இன்ச்சு இதுவாக வரும். லைட்டாக கர்வ் பண்ணிவிட்டு அந்த நாச் போட வேண்டிய எடுத்துகிட்டு நாச் போட்டுட்டு ஸ்டிச் பண்ணிக்கிங்க. என்னோடய கை ரவுண்டு வந்து நைன் இன்ச்சு இருக்குது. ஆனால் நான் கொஞ்சம் லைட்டாக லூஸ் வேணுன்றதுனால ஒரு இன்ச்சு லூஸ் வச்சு நான் ஃபைவ் இன்ச்சு கொடுத்துருக்கேன். அங்கே நம்ம நாச் கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கிட்ட அந்த ஃபைவ் இன்ச்சை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக ஸ்டிச்சிங்க்கு விட்றத ஸ்டிச்சிங்க்கு விட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு சிம்பிள் டிசைன் தான் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஸ்லீவுக்கு ஹெவி டிசைன் பண்ணல. நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து பீஸு, இது நெட்டு கிளாத்துன்றதுனால நல்லா கிளியராக தெரியும். அதனால் உள்ள லைனிங் கொடுத்து தான் ஸ்டிச் பண்ணணும். எவ்வளோ ஹைட்டு வேணுன்றதை மார்க் பண்ணிவிட்டு நம்ம முன்னாடி எப்படி ஆறு பீஸாக கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் கட் பண்ணணும். மேலே மூணு, கீழே எட் ஒம்பது கட் பண்ணி இந்த கட்டிங் முடிஞ்சிச்சு. ஸ்டிச்சிங் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த உங்களுக்கு thanks. Thanks for watching. பாய்.